ஒரு அமைதியான இரவு நேரத்தில் வானம் மெதுவாக இருண்டு நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றாக ஒளிரத் தொடங்கின. அந்த வானத்தின் நடுவே வெண்மையாக சிரித்துக் கொண்டிருந்த நிலாவில் ஒரு அன்பான நிலா பாட்டி வாழ்ந்து வந்தாள். நிலா பாட்டி மிகவும் நல்ல மனம் கொண்டவள். இரவு வந்தாலே பூமியில் இருக்கும் குழந்தைகள் இனிமையான கனவுகள் காண வேண்டும் என்பதுதான் அவளுடைய ஆசை. அதற்காகவே அவள் தினமும் ஒரு சிறிய மந்திர பணியை செய்தாள். நிலா பாட்டி மெல்லிய நிலா ஒளியை நூல்களாக மாற்றி கனவு பாதைகளை உருவாக்குவாள். அந்த ஒளிப்பாதைகள் தூங்கிக் கொண்டிருக்கும் குழந்தைகளின் மனதைத் தொடும். அப்போது குழந்தைகள் பயமின்றி அமைதியாக கனவு உலகிற்கு பயணம் தொடங்குவார்கள். அந்த கனவு உலகம் மிகவும் அழகானது. அங்கே பேசும் நட்சத்திரங்கள் மெதுவாக பாடும். மிதக்கும் மேகங்கள் மென்மையான தலையணைகளாக மாறும். பூக்கள் குழந்தைகளை தாலாட்டும் போல ஆடிக்கொண்டிருக்கும். நிலா பாட்டி அந்த கனவு உலகத்தில் குழந்தைகளை பாதுகாப்பாக வழிநடத்துவாள். எந்த கனவும் பயமாக மாறாமல் ஒவ்வொரு கனவும் மகிழ்ச்சியாக இருக்க அவள் கவனித்துக் கொள்வாள். அவள் அனுப்பும் அமைதியான நிலா ஒளி குழந்தைகளின் மனதை இனிமையாக நிரப்பும். இரவு மெதுவாக நகரும் போது கனவு பயணம் முடிவடையும். நிலா பாட்டி குழந்தைகளை மென்மையாக திரும்ப அவர்களின் படுக்கைக்கே அழைத்து வருவாள். அவர்கள் முகத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் கலந்த புன்னகை மலரும். அந்த இரவிலிருந்து குழந்தைகள் தூங்கும் ஒவ்வொரு முறையும் நிலா பாட்டி அருகில்தான் இருக்கிறாள் என்ற நம்பிக்கை அவர்களின் மனதில் இருக்கும். அதனால் தூக்கம் இனிமையாகவும் கனவுகள் அழகாகவும் இருக்கும். இப்படித்தான் நிலா பாட்டி ஒவ்வொரு இரவும் குழந்தைகளை கனவு உலகிற்கு அழைத்துச் சென்று அன்பும் அமைதியும் நிறைந்த தூக்கத்தை பரிசளித்து வந்தாள்.